வணக்கம் அக்கா, நான் தாங்கள் Boopathi Maths. இனிய மாலை வணக்கங்க. எல்லாருமே இப்போ லாஸ்ட் ஒரு டூ டேஸாக அதிகமான ஃபோன் கால்ஸ், அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு உள்ள என்ன அப்டேட் அப்படின்னா குரூப் டியோட கேஸ் அப்டேட் தான். இதில் நிறைய பேர் நிறைய குரூப்ஸில் வந்து சார் சிட்டி இன்டிமேஷன் எனக்கு இன்னும் வரல, ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் டவுட்ஸு. ஸோ சிட்டி இன்டிமேஷன்லாம் வராதுங்க. நவம்பர் செவன்டீன் எக்ஸாம் கிடையாது. முதல்ல என்ன நடந்தாலும் சரி நவம்பர் செவன்டீன் என்ன இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போட்டி தேர்வு இல்லை. இப்போ மினிமம் எப்போ சார் எக்ஸாம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா மினிமம் டிசம்பர் தான். மேக்சிமம் எப்போ நடத்தலாம் அப்படின்னா எக்ஸாம் ஜான்ல நடத்தலாம். ஏன் சார் மினிமம் டிசம்பர் அப்படின்னா அடுத்த அப்டேட் என்னைக்கு வரப்போகுதுன்னா நாளைக்கு வரப்போகுது, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. November twelve twenty twenty five மதியானம் வரைக்குமே அப்டேட் வரல, மதியானத்துக்கு மேலதான் அப்டேட் கிடைச்சது. நவம்பர் பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா அந்த கோர்ட்டோட அப்டேட்ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு வருது அப்படின்னா ரிசர்வ்டுன்னு வருது. ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தீர்ப்பு ரெடி ஆயிடுச்சு, தீர்ப்பை ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. பட் ஆனா அந்த தீர்ப்பை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வெளியிட கிடையாது. ஸோ வெளியிட்டா ஏதாவது இஷ்யூ சம்திங் ஏதாவது ஒரு பரபரப்பு வரும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணல அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட்டை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க, சொல்ல கிடையாது. சார் அப்போ டென்த் விஎஸ் ஆர்ஆர்பி அதாவது ஐடிஐ இவங்களுக்கு டென்த்துக்கு இந்த ஒரு பிரச்சனை தானே. இப்போ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கும் அதை ஆப்போசிட் பண்ணி தொடர்ந்த நிரஞ்சன் குமார் ஸோ அவங்களுக்குமே இந்த ஜட்ஜ்மெண்ட் தெரியுமானா யாருக்குமே தெரியாது. ஆர்ஆர்பி போர்டுக்கும் தெரியாது, ஐடிஐக்கு அவங்களுக்கும் அவங்க சார்பாக தொடர்ந்த அவங்களுக்குமே தெரியாது. ஜட்ஜுக்கு மட்டும்தான் இந்த என்ன டெசிஷன் எடுத்திருக்காருங்கிறது தெரியும். இதை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ டேட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்குமே நவம்பர் டுவெல்னு சொல்ல கிடையாது, ஆஃப்டர்நூனுக்கு மேலதான் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நவம்பர் டுவெல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நவம்பர் டுவெல் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்களா அப்படின்னா எஸ், மோஸ்ட் ப்ராபப்ளி. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஆயிடுச்சு, அதை வெளியிறது மட்டும்தான் பெண்டிங். அதனால வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் வரத்துக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். ஓகே, இப்போ நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது, அது டென்த் வின் பண்றாங்க இல்ல ஐடிஐ வின் பண்றாங்க, ரெண்டு தரப்புல யாராவது ஒருத்தர் வின் பண்றாங்க அப்படின்னா இப்போ நவம்பர் செவன்டீன் எக்ஸாம் நடக்குமானா கண்டிப்பா நவம்பர் செவன்டீன் எக்ஸாம் நடக்காது. ஸோ நாளைக்கு அப்டேட் வந்து ஒரு ரிசல்ட் வந்து minimum sixteen to eighteen days வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும்.
பதினாறுல இருந்து பதினெட்டு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு நடத்துறதுக்கு மினிமம் தேவைப்படும். அப்போ நாளைக்கு நவம்பர் பன்னெண்டுனா ஒரு பதினெட்டு நாட்கள் அப்படின்னா அந்த மாசம் முடிஞ்சிருது. இப்போ டிசம்பர் டிசம்பர்ல நிறைய போட்டித் தேர்வு இருக்கு, எஸ்எஸ்சி இது மாதிரி நிறைய போட்டித் தேர்வு இருக்கு. ஸோ அவங்களுக்கும் அந்த எக்ஸாம் சென்டர்லாம் கிடைக்கணும். ஏன்னா குரூப் டி கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு போட்டித் தேர்வு, இரண்டு மாதங்களுக்கு மேலே வந்து எக்ஸாம் ஆனது நடக்கும். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஸோ என்னோட ப்ரிடிக்ஷன் ஆஃப்டர் ஜான் தான் எக்ஸாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆஃப்டர் ஜான் அப்படின்னாலும் இந்த பதினெட்டு நாள் ப்ளஸ் அங்கே ஒரு முப்பது, எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கு. இது ஒரு லாஸ்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டேஸ். ஏன்னா கோர்ட்டோட தீர்ப்பு ஃபைனல் ஆகுது அப்படின்னா இவங்க நடத்துறதுக்கு தயாரா இருப்பாங்க. இதுல மறுபடியும் வேற எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னா மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் அப்படி இப்படின்னு சொல்லி போயிடக்கூடாது, எக்ஸாம் மறுபடியும் தள்ளி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல R R B recruitment board, R R B board தெளிவா இருப்பாங்க. நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா உடனே நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கேப்ல கூட ஃபிஃப்டீன் டேஸ் டைமை விட்டு இதுல எக்ஸாம் நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிப்பேர் பண்றவங்க இது ஒரு கடைசி ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் அப்படிங்கிறத வந்து வெறித்தனமா ஒரு ஒரு கரெக்டான ஒரு பிளான் பண்ணிக்கணும். டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதாவது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஒரு டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கணும், ரெஃப்ரெஷ் ஆகணும். கண்டினியூஸாக உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கனாலும் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டும் வேணும். ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிறது எப்படின்னா அடுத்த அஞ்சு நாள் ஆறு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓட்டம் ஓடணும், அதுக்கு ஒரு ரெஃப்ரெஷ் ஆகணும். ஸோ அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா இருங்க, மேபி ஏன்னா அந்த இடத்துல நம்ம அரசியலை பேச வேணாம் அப்படிங்கிறது தான் அந்த பீகார் எலெக்ஷனை பற்றிலாம் நான் எதுவுமே பேசலை. மேபி ஒன் ஆஃப் the ரீசனாக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஏன்னா இப்போ டென்த்துக்கு நாட் ஃபேவரபுளாக வருது அப்படின்னா அதோட இம்பேக்ட் கண்டிப்பாக பீகாரில் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. மேபி அதனால கூட இருக்கலாம். எக்ஸாம் டிசம்பர்ல வரதுக்கான ஹை சான்சஸ் உண்டு. ஏன்னா இவங்க மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி ஒரு இஷ்யூ ஆகி எக்ஸாம் டிலே ஆயிருமோ டிலே ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆர்ஆர்பி போர்டு உடனே கூட எக்ஸாம் வந்து நடத்தலாம். பட்டு ஸோ இது எப்படி வருதுன்னு தெரில. இன்னொன்று மேபி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ எதுவாக இருந்தாலும் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு நானுமே ஃபிங்கர்ஸ் கிராஸ்டு தான். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம உமன்ஸ் வேர்ல்டு கப்புக்கு ஃபிங்கர்ஸ் கிராஸ்டு மாதிரி ஸோ இதுக்குமே ஏன்னா கிட்டத்தட்ட லைஃப்ல எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு part railway, railway vacancy, railway job, railway exam. So fingers crossed தான். நாளைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா பார்க்கலாங்க. ஓகே, ஒரு டவுட்ஸ் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக நல்லாதாம்மா இருக்கும். குட் ஈவினிங் சார், பயமாக இருக்குது சார், ஐடிஐ ஃபேவர் போகும்னு.
ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த இந்த ஒரு பிரச்சனை வந்து ஒரு லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாக நிறைய பேர் கேட்டாங்க. சார் இதான் லாஸ்ட் சான்ஸ்ன்னு நினைக்கிறேன், இந்த சான்ஸ்ல ஐடிஐக்கு போச்சுன்னா நான் இவ்வளோ நாள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் சார், நிறையா ஜாப்பெல்லாம் விட்டுட்டு இதுக்காக வேஸ்ட் பண்ணிட்டேன், என்னன்னு சொல்லுங்க சார் அப்படின்ட்டு. ஸோ அதான் சொன்னல, ஃபிங்கர்ஸ் கிராஸ்டு தான். கிட்டத்தட்ட லாஸ்ட் பால் ரெண்டு ரன் அடிக்கணும், மூணு ரன் அடிக்கணும், ஃபோர் அடிக்கணும், சிக்ஸ் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். ஸோ என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கலாம். மேபி இது ஆர்ஆர்பி போர்டு தலையிட்டு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி சரி பண்ணால் நல்லா இருக்கும், பார்ப்போம். ஆமாம், ரிசல்ட் பெண்டிங் தான். அடுத்த அப்டேட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருக்கு. பட் ஆனால் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னா நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஜட்ஜ் ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா டெசிஷன் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து எடுத்துட்டாங்க. பட் ஆனால் அதை இரு தரப்புகளுக்கும் இன்னும் வந்து அதை வந்து வெளியிட கிடையாது அப்படிங்கிறது தான் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் நாளைக்கு அப்படின்னா அடுத்த அப்டேட் வந்து நவம்பர் டுவெல் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சொல்லியிருந்தாங்க மக்களே. ஆ அதான் நிறைய பேர் எக்ஸாம் வந்து ஜனவரின்னு சொல்றாங்களே சேர்னா, ஸோ ரிசல்ட் அதாவது ஜட்ஜ்மெண்ட் வந்ததுல இருந்து minimum sixteen to eighteen days எடுத்துப்பாங்க எக்ஸாம் இவ்வளோ நாட்குள்ள வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்றதுக்கு. அப்படி பார்த்தா டிசம்பரை தாண்டிடுது. அந்த டிசம்பர்ல நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கிறதுனால மேபி ஜனவரி போகலாம். ஒருவேளை ஆர்ஆர்பி போர்டு வந்து இதை நம்ம டிலே பண்ணோம்னா மறுபடியும் ஏதாவது ஒரு இஷ்யூ ஆகி கேஸ் போய் இது என்ன தள்ளிட்டு போமோ அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக டிசம்பர்லேயே எக்ஸாமை வச்சாலும் வைக்கலாம். அதுவும் என்ன பண்ண முடியாது அப்படின்னா சொல்ல முடியாதுங்க. ஐடிஐ ஃபேவராக தான் ரிசல்ட் வரும், டென்த்து ஃபேவராக தான் ரிசல்ட் வரும். ஸோ நம்மளால எதுவுமே சொல்ல முடியல, பார்க்கலாம். அந்த என்டிபிசி கூட வேகன்சி டூ டிஜிட்ல விடுறாங்க சார், என்னம்மா பண்ண, வேகன்சி கம்மியாக தான் விடுறாங்க. நவம்பர் தேர்ட்டீன் ஹைகோர்ட்டா, நவம்பர் டுவெல்னு தானே சொல்லி அப்டேட் கிடைச்சது. நான் கூட இப்போ சர்ச் பண்ணி பார்த்தேன்ப்பா, நவம்பர் டுவெல் தான்ப்பா இருந்தது. ஜெகன் ஜெகன் ஜான் போனா நல்லா இருக்கும் சார், இப்போ செம் வேற போயிட்டு இருக்கு. எக்ஸாமுக்கான தேதியை அறிவிச்சு இவங்கெல்லாம் எழுதலாம்னு சொன்னாங்கனாலே நல்லா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். Don't give false go, better increase vacancy both I T and tenth eligible. Guys, நான் இந்த இடத்துல வந்து டென்த்துக்கு ஃபேவரா வரும், ஐடிஐக்கு ஃபேவரா வரும் எதுவுமே சொல்ல, ஃபிங்கர்ஸ் கிராஸ் பொறுத்திருந்து பார்ப்போம். என்னோட கணிப்புமே வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாதான் பெட்டரான ஒரு சான்ஸ். ஏன்னா இப்போ tenth win I T I win பண்ணாலும் டென்த் நிறைய பேர் சஃபர் ஆவாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய ஒரு இஷ்யூ ஆகும். இதை வந்து நான் ஷூராக சொல்லுவேன்.
அப்போ டென்த் வின் பண்ணால் ஐடிஐ சும்மா விட்டுருவாங்களா சார் அப்படின்னா மேபி அது தெரியல, அது நாட் ஷூராக சொல்கிறேன். பட் ஐடிஐ வின் பண்ணி டென்த் எலிஜிபிள் இல்லைன்னு சொன்னால் பெரிய மிகப்பெரிய இஷ்யூவை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நடக்கும். பெட்டர் சொல்யூஷன் வந்து வேக்கன்சி இம்ப்ரூவ் பண்ணுறது தான், சாரி இன்க்ரீஸ் பண்ணுறது தான். இன்க்ரீஸ் பண்ணி இதை சரி பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு நியாயமான ஒரு தரப்பாக வந்து நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. Thalapathy Sam, December S S C M T S exam இருக்கு சார். அதான் நானும் சொல்றேன், டிசம்பர்ல எஸ்எஸ்சி எம்டிஎஸ்லாம் எக்ஸாம்லாம் இருக்கிறதுனால மேபி ஜான் போகலாம். பட் இவங்க வந்து அந்த ஜான் ஜான் வரைக்கும் ஏன் இது என்ன பிரச்சனையா இருந்தாலும் எக்ஸாம் இடையில என்ன எக்ஸாமா இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக வச்சா மட்டுமே டிசம்பர், இல்லைன்னா ஜான் தான். ஜான் போது நமக்கு இன்னொரு ஃபார்ட்டி டேஸ் டைம் கிடைக்கும். இல்ல ஆகாஷ், நான் வந்து பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்தேன், அந்த போஸ்ட்ல வந்து நவம்பர் டுவெல் அப்படின்னு சொல்லி தான் இருக்கு. மதியானத்துக்கு மேலதான் சர்ச் பண்ணி பார்த்தேன், November twelve. Karthik, I T I students already planned to Delhi Supreme Court if case go to favour tenth. ஆ இந்த ஒரு ரீசனுக்காக தான் எக்ஸாம் டேட்டை உடனே ரிலீஸ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட்ஸ் இருக்கு. ஸோ அதை எல்லாமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளா ப்ரிடிக்ட் பண்ணி இதுதான் இதுதான் சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ மினிமம் இருபத்தஞ்சு நாள் இருக்கு உங்களுக்கு டைமு. எப்படி பார்த்தாலும் எக்ஸாமுக்கு மேக்சிமம் நாள் இருக்கு, ஒரு forty fifty days plus days வந்து இருக்கு. ஸோ எதுக்குமே தயாராக இருந்துக்கோங்க. குரூப் டி நோட்டிஃபிகேஷனா வந்த நோட்டிஃபிகேஷனுக்கே பஞ்சாயத்து இன்னும் முடியலமா. Group D notification maybe exam date announce பண்ணி உடனே நோட்டிஃபிகேஷனும் ப்ராப்பராக கொடுத்து ஏதாவது இந்த பிரச்சனையை சரி பண்ண பார்க்கலாம்னு நினைக்கிறேன். Elon Elon by science previous year question video mobile ஆப்பில் தெளிவாக அப்லோட் ஆகிட்டே இருக்குதுங்க. இவங்க கேஸ் தள்ளிட்டே போகிறாங்க, எது வரைக்கும் சிஏ படிக்கணும்? எக்ஸாம் டேட்டுக்கு பிஃபோர் செவன் மந்த் படிங்க. ராகுல் ஓகே. ஸோ நண்பா ஒரு எயிட் ஓ கிளாக் நீங்கள் கால் பண்ணுங்க நண்பா, எயிட் ஓ கிளாக் கால் பண்ணுங்க நண்பா. ஒன் வீக் போதும் சார் சுப்ரீம் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் ஹோல்ட் பண்ண. Okay, so done. நான் உங்கள்கிட்ட பேசணும், please attend my call your app student Subha சம்பந்தம். சரி ஓகே, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் கால் பண்ணுங்க.
Maths class இருக்குமா? மேக்ஸ் கிளாஸ் இருக்கு. Eight o'clock reasoning class உண்டு. சரி, ஓகே கைஸ். ஸோ நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனை சொல்ல வேணாம், ஓகேவா? ஸோ நம்ம வகுப்பை என்ன பண்ணிப்போம் அப்படின்னா முடிச்சுக்குவோம். ஓகே, ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் Boopathi Maths அப்படிங்கிறது நம்ம அஃபீஷியல் டெலிகிராம், அதுவும் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜ் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த அப்டேட் கூட நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம். Okay, bye guys. Wish you all the best. Fingers crossed. கேக்குதாடா?